தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Karur அனர்த்தம் இருக்குல்ல, இதை பத்தி நாம கான்டென்ட் ரிசர்ச் பண்ண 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 ஒரு ஒரு செய்தியாக கிடைக்குது பாருங்க. அது ஒன்னொன்னு நம்ம மனசை உலுக்கி போட்டுரும். இது எல்லாத்த பத்தி தான் நாம முழுக்க முழுக்க பார்க்க போறோம்.
இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே, இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் 24x7.
மரண செய்தி வர ஆரம்பிச்சோன்னே எனக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு.
இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது.
கல்யாணம் எல்லாருக்கும் பெரிய கனவா? அதுவும் 90களில் பிறந்தவங்களுக்கு அது பெரிய கனவா? ஆக்சுவலாக அடுத்த மாதம் இவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்குங்க இந்த ரெண்டு பேருக்கும். ஆனால் இவங்களோட ஆசை என்ன தெரியுமா? எப்படியாவது விஜய் அவர்களை நேரில் பார்த்துடணும், அந்த கரூரில் நடக்கிற அந்த பரப்புரை கூட்டம் இருக்குல்ல, அதுக்கு ரீச் பண்ணிடணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த மாதம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இந்த ரிஸ்க்கை அவங்க எடுத்திருக்காங்க. இந்த ரிஸ்க்கை எடுத்துட்டு அவங்க குடும்பத்துக்கிட்டே சொல்லியிருக்காங்க, நாங்கள் கிளம்பி போகிறோம் வாங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த குடும்பத்தினர் பயந்துருக்காங்க. ஏன்ப்பா அடுத்த மாதம் மேரேஜ் வேணாம் வேணான்னு சொல்லி அவங்க அவ்வளோவே கேட்டிருக்காங்களாம். ஆனால் அவங்களுக்கு அந்த விஜய் சார் மேலே இருக்க கிரேஸ் இருக்குல்ல, இதன் காரணமாக உயிரை பணையம் வச்சிருக்காங்க. கிளம்பி அந்த கூட்டத்துக்கு போயிருக்காங்க. கூட்டத்துக்கு போன ரெண்டு பேரையும் அந்த குடும்பம் இழந்துருச்சுங்க. ரெண்டு பேரும் உயிரோடு இல்லை. அடுத்த மாதம் கல்யாணம், இப்போ ரெண்டு பேரும் உயிரோடு இல்லை. அந்த ஃபேமிலி வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு அழுதாங்க பாருங்க. போகாதீங்க போகாதீங்கன்னு எவ்வளவோ கெஞ்சினவங்க அவங்க கேட்கல. இப்போ ரெண்டு பிள்ளைங்களும் பிணமா கிடக்குது. அடுத்த மாசம் மாலையும் கழுத்துமா பார்க்க வேண்டிய ரெண்டு பேரும் இப்போ நாங்கள் பணமா பார்த்துட்டு இருக்கோம்னு அந்த ரெண்டு குடும்பங்களும் கதறி அழுதுகிட்டு இருக்கு. இது ஒரு வேதனையா? அடுத்து இன்னொரு வேதனையான விஷயத்த சொல்றேன். ஒரு கணவருங்க, அவருக்கு ஒரு மனைவி, அப்புறம் ஒரு 11லேருந்து 14 வயசு இருக்க ஒரு பொண்ணுக்கு, அவரோட பொண்ணு. இந்த மனைவியும் மகளும் விஜய் சாரை பார்க்கணும் பார்க்கணுன்ற ஆசையில இருந்திருக்காங்க. இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, நாங்கள் அந்த பரப்புரை கூட்டத்துக்கு போறோம் அப்படின்ட்டு. அவர் மறுத்திருக்காரு, வேண்டாமா, ஏற்கனவே அவ்வளோ கூட்டம், அதுவும் வர வேணாம்னு சொல்லியிருந்தாங்க குழந்தைங்க எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு, அதனால போக வேணாம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்களுக்கும் அவர் மேலே அவ்வளோ கிரேஸுங்க விஜய் சார் மேலே. கிளம்பி போயிருக்காங்க உயிரை பணயம் வச்சு. போன பிற்பாடு அந்த நபரோட மைண்டு ஃபுல்லாக அந்த பொண்ணு மேலேயும் மனைவி மேலே தான் இருந்திருக்கு. ஃபோன் அடிச்சுட்டே இருந்திருக்காராம், எடுக்கவே இல்லை. அவ்வளோ கூட்ட நெரிசல் அவங்க அப்போ சிக்கியிருந்தாங்க போல இருக்கு. அதுக்கப்புறமா ஒருத்தவங்க ஃபோனை பிக் பண்ணுறாங்க. யாருன்னு பார்த்தா ஒரு லேடி போலீஸ். அப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் ஏதோ பொண்ணு பொண்டாட்டின்றீங்க, நீங்கள் வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் பாருங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அவரு பயத்தோடு பதறி அடிச்சுட்டு வந்திருக்காரு. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயத்தால செய்தியில பார்த்துட்டாரா, பதறி அடிச்சுட்டு ஓடி வந்துட்டு இருக்காரு. ஓடி வந்த அவரு இந்த தனியார் மருத்துவமனை இருக்குல்ல, அந்த வாசல்ல வந்து நிற்கிறாருங்க. அங்கே ஃபோட்டோவை காட்டி எல்லாரோடையும் கேட்குறாரு. அதாவது இவங்களை பார்த்தீங்களா, இவங்களை ஏன்னா காயம்பட்டு இங்கே வந்தாங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க அப்படிங்கிற. அது வரைக்கும் அவர் காயம்பட்டதா நினச்சிட்டு இருக்காரு, ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்தாங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே அவங்க இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சதும் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அங்கே போக சொல்றாங்க. அங்கே பதறி அடிச்சுட்டு மனுஷன் ஓடி வராரு. வந்து அங்கேயும் சிகிச்சை எடுத்துட்டு இருப்பாங்களே, அவங்க மத்தியில விசாரிக்கிறப்ப அந்த போட்டோ காட்டி அப்படி ரெண்டு பேரும் யாரும் இங்கே இல்லை. சரி இங்கே இல்லை அப்படின்னா மார்ச்சுரியில் இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தையெல்லாம் ஒரு குடும்ப தலைவர் கேட்குறாருன்னா அந்த மனநிலை யோசிச்சு பாருங்க. அந்த டைம்ல அவருக்கு அந்த மனுஷன் ஒரு மாதிரி பயத்தோடு உடஞ்சு அழ ஆரம்பிச்சிட்டாருங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அங்கிருந்து மார்ச்சுரி நோக்கி ஓடி வந்திருக்காரு. ஓடி வந்து பார்த்தா அந்த ரெண்டு பேரும் பிணமா கீழே கிடக்குறாங்க. எவ்வளோ கொடுமையில அவர் ஒரு மாதிரி அவ்வளோதான், உலகமே இருண்டதுக்கு சமம். கட்டின மனைவி அவங்களும் உயிரோடு இல்லை, குழந்தையும் உயிரோடு இல்லை, சின்ன பொண்ணுங்க, குழந்தையும் உயிரோடு இல்லை. அவர் சொன்ன விஷயம், என் மனைவியாச்சும் பொழைச்சிருப்பான்னு நினைச்சேன். ஏன்னா குழந்தை சஃபகேட் பண்ணி ரொம்ப தாக்கு பிடிக்க முடியாது, நான் மனைவியாச்சும் பொழைச்சிருப்பான்னு நினைச்சேன். ஆனால் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பறி கொடுத்துறேன்னு அந்த மனுஷன் கதறின கதறெல்லாம் இருக்கு. ஓகே, அப்புறம் ஒரு சின்ன பொண்ணுங்க, அவங்க சொன்ன விஷயத்தையும் இங்கே சொல்லிடுறேன். லக்ஷ்மி மெடிக்கல்ஸ் இருக்குல்ல, இந்த கரூரில் பரப்புரை சந்திப்பு நடந்த இடத்துல இருந்தால் லக்ஷ்மி மெடிக்கல்ஸ், அங்கே ஒரு லேண்ட்மார்க் மாதிரி சொல்லுவாங்க. அந்த மெடிக்கல்ஸ் கிட்ட தாங்க நாங்கள் மாட்டிக்கிட்டோம். அவ்வளோ மக்கள் கூட்டம், நாங்கள் நடுவில் மாட்டிக்கிட்டோம். முன்னாடி இருந்த எங்களை அந்த கும்பல் அப்படியே இழுத்துட்டு வந்துருச்சுன்றாங்க. கும்பல்லாம் குழம்பிடாதீங்க, இந்த பரப்புரை கூட்டத்தில் மக்கள் கூட்டம் அவ்வளோ சேர்ந்துச்சுல, அப்போ அவங்களா நினச்சி ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கல, கூட்டம் அப்படியே தள்ள ஆரம்பிச்சது பாருங்க. அதில் மூவ் ஆயிருப்பாங்க, அதை சொல்கிறாங்க அவங்க. கீழே விழுந்துட்டேன், என் மேலே ஏறி போனாங்கன்னு அந்த பிஞ்சு உடம்புங்க, சின்ன பொண்ணவங்க, அவங்க சொல்கிறாங்க என் மேலே ஏறி ஓடினாங்க. சிக்கிய எங்களை ஒரு அண்ணன் தாங்க வந்து காப்பாற்றினாரு. அந்த அண்ணா மட்டும் இல்லைன்னா நாங்களே இப்போ நியூஸில் செத்து போனதா செய்தி வந்திருக்கோன்றாங்க. அந்த அண்ணா காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் வீடு வரைக்கும் எங்களை பாதுகாப்பாக விட்டுட்டு போனதாகவும் சொல்லியிருக்காங்க அந்த சின்ன பொண்ணு. மேலே ஏறாதீங்க ஏறாதீங்க ஏறாதீங்கன்னு பலமுறை சொல்லியும் இந்த முட்டாள் கூட்டங்கள் இருக்காங்களே, கேட்கறதே இல்லை. இப்போ அவங்க பார்த்த வேலைக்கு என்னன்னா வீடியோஸ் நிறைய வெளியே வரலன்னு நினைக்கிறேன். ஆனால் இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடிஞ்சா பாருங்க, அவ்வளோ கொடுமை பண்ணி வச்சிருக்காங்க. கூரைங்க, வீட்டு கூரை, கடை கூரை, அதெல்லாம் உடச்சி பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க. அதுலேயும் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கூட்ட நெரிசலில் சிக்கிட்டாங்களா, உயிரை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒருத்தர் மேலே ஒருத்தர் கூரையை பிரிச்சுட்டு எல்லாம் எகிற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நடந்துச்சு. அங்கிருந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் ஓரம் கூட விட்டு வைக்கல. இது பத்தாதுன்னு ஜென்ரேட்டர் அந்த இடத்துல ஃபுல்லாக கூட்ட நெரிசலால அந்த இடமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த கட்டுமான கட்டடங்கள்லாம் இருக்குல்ல, புதுசு புதுசாக கட்டி எழுப்பப்படுறது, அதுவாக இருக்கட்டும், அது மேலே ஏறி இருந்திருக்காங்க. கூட்ட நெரிசலுக்கு முன்னாடியே பல கடைகள் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்ட நெரிசல் ஏற்படும் போது அந்த இடங்கள் வேற என்ன இருக்கு யோசிச்சு பாருங்க, எல்லாமே டேமேஜ்டு. பொருட்கள் டேமேஜ் ஆகுறது ஓகே விட்டுருங்க, உயிர் போயிடுச்சுன்னு என்னங்க பண்றது? இவ்வளோ பேர் உயிர்கள் போயிருக்கே, இப்போ அவ்வளோ நெரிசலை சிக்கி வெளியே வர முடியும், அவ்வளோ பேர் தவிச்சு. இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த கட்சி நிர்வாகிகள் உடைச்சிருக்கணும். உடைச்சாங்களா இல்லையா? இந்த கேள்வி எல்லாருக்கும் எழுது. பிரதர், அதான் போலீஸ் தானே ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், அப்புறம் ஏன் கட்சி ஆட்கள் கொடுக்கணும்னு கேட்டீங்கன்னா, தாவேக்கானதுக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க, எல்லா அரசியல் கட்சிகள் சார்ந்து தான் சொல்றேன்.
போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க அவங்க எதிர்பார்க்குற நம்பர்ஸை பேஸ் பண்ணி. இவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி, இல்லைன்னா கூடுதலாக ஒரு 100 150 போலீஸ் எக்ஸ்ட்ரா போடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்க தள்ளியே கட்டிட்டு நாம நிர்வாகிகள் எதுவுமே பண்ணாமல் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கட்சிக்கு அது நல்லது இல்லைங்க. இது போல ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல தெளிவாக சொல்லிடுவாங்க, நாங்கள் பர்மிட் பண்ணதை தாண்டி சில விஷயம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ பிளேம் உங்க மேலே தான் வந்து விழும். தலைவருக்கு சுற்றி நீங்கள் பவுன்சர்ஸ், மெய் பாதுகாவலர் நீங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா கட்சி நிர்வாகிகள் முதல்ல இதைத்தான் கவனிக்கணும். கூட்டம் அதிகமாகுதுன்னா என்ன பண்றது? இப்போ ஒரு மாநாடு நடந்தால் எந்த அளவுக்கு நம்ம இறங்கி ஒர்க் பண்றோம் கட்சி நிர்வாகிகள் சார்ந்து. ஆனால் பரப்புரை கூட்டம் நடக்கிறப்ப அதை விட எதுக்காக டவுன்கிரேட் பண்ணி பார்க்கணும். மாநாடுக்கு எல்லா மாவட்டங்கள் சார்ந்து இருக்கிற தவெக நிர்வாகிகள் இறங்கி வேலை பார்க்குறீங்களா? இங்க எத்தனை பேர் பார்த்தீங்க? இந்த கேள்விதான் பெரிய ஆதங்கமா இருக்கு. போலீஸ் சொல்றதை அப்படியே எடுத்துக்கணுமா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா நான் அப்படியே எடுத்துக்க சொல்லலை. ஆனா இந்த பக்கம் இருக்கிற விஷயம் இதே யோசிக்கணும்ல. ஒருவேளை எல்லாரும் உடைச்சி இந்த கூட்ட நெரிசல இத்தனை பேர் உயிரிழந்திருந்தாங்கன்னா ஓரளவுக்கு ஆறுதல் அடையலாம். ஆனா எதுவுமே உழைக்காம ஒன்று ரெண்டு நிர்வாகிகள் மட்டும் இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு அலட்சியத்தை கையாண்டுகிட்டு இருப்பாங்கன்னு தெரியும். ஓகே, இந்த சாலை இருக்குல்ல, மக்கள் கூட்டின அந்த சாலை, இதுக்கும் அந்த பக்கவாட்டு பகுதியில் இருக்க கட்டடங்கள் இருக்கு பாருங்க, கடை வீடுலாம், அதுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் எவ்வளவு தெரியுமா? குறைஞ்சபட்சம் 16 மீட்டர்ஸ்ல இருந்து அதிகபட்சம் 20 மீட்டர்ஸ் தான். ஓகேவா? அதாவது இங்கதான் ரோடு இருக்கு அப்படின்னா இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி அந்த கட்டுமானங்கள் சொல்ற அதுக்கு நடுவில் இருக்க கேப் இங்க அவ்வளவுதான் டிஸ்டன்ஸ். அந்த டிஸ்டன்ஸுக்குள்ள மக்கள் எந்த அளவுக்கு கூடணுமோ அதை விட அதிகமாக கூடியிருக்காங்க. மக்கள் அதிகமாக இருக்கிறது வேற, செறிவு வேற. ஒரு இடத்துல 10 பேர் தான் இருக்க முடியும்னா அங்க 40 பேர் இருந்தால் அது பேர் தான் செறிவுன்னு சொல்லுவோம். அவ்வளோ மக்கள் செறிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்த டிபார்ட்மெண்ட்ல கரெக்டாக சூஸ் பண்ணி கொடுத்ததா சொல்றாங்க. அதாவது அவங்க முதல்ல சொன்ன இடம் நேர பாயிண்டா இருந்துச்சு, அதனால நாங்கள் இந்த இடத்த கொடுத்தோம் அப்படின்ட்டு. அப்போ முதல்ல சொன்ன இடங்களை கொடுத்துருந்தா என்னங்க இருக்கிறது? இப்போ அகலமா இருக்கிற இதை கொடுத்தது. ஸோ இதை தான் சொன்னேன், கட்டிடங்கள் அதிகமாக அதிகமாக சாலைகள் சார்ந்து குறுகலாக ஆரம்பிக்கணும். அங்கே மக்கள் எந்த அளவுக்கு கூட இருந்தாலும் இந்த அளவுக்கு ஸ்டாம்பீடை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் என்ன, இந்த முறை ரொம்ப பெருசாக போயிருக்கு, அதான் ஒட்டுமொத்த உலகத்தையே உலுக்கி போட்டிருக்கு. இதனால தாங்க நமக்கே ஆதங்கம் வருது, எதுக்கு பரப்புரை நடத்தணும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வேற எதனா ஆல்டர்னேட் பிளானை யோசிக்கலாமான்னு நம்ம மனசே குமுறுது. ஸோ இந்த அளவுக்கு 16ல 20 மீட்டர்ஸ் வரைக்கும் இந்த டிஸ்டன்ஸ் இருந்ததுனாலே என்னவோ கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமாகவே ஒருத்தர் மேல ஒருத்தர் விழ ஆரம்பிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் காரணம்னு சொல்லலை, பட் இதுவும் ஒரு பிரதான காரணமா இருக்கலாம். தவெக தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்க மேலேயே சில பேர் இப்ப அதான் எப்ப நேரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சில பேர் வன்மங்களை பதிவு பண்ண ஆரம்பிப்பாங்களே, அது இப்ப நடந்துகிட்டு தான் இருக்கு. நான் ப்ரோ இவ்வளவு தூரம் தவெக சார்ந்து குறை சொன்னீங்க, இப்ப நான் அவங்களுக்காக பேசுறீங்க கேட்டீங்கன்னா ஊடக தர்மம் ரெண்டு பக்கத்தையும் சொல்றது தான். அதனால தான் இந்த விஷயத்தை கொண்டு வரேன். ஆக்சுவலா ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்களே, தவெக தொண்டர்கள்லாம் ஹெல்ப்பே பண்ணல, மக்கள் அங்க செத்தா பரவாயில்லன்னு அவங்க பாட்டுன்னு போயிட்டாங்க, அவங்க உயிரை பாதுகாக்கல குறியா இருந்தாங்க அது இதுன்னு சொல்றாங்களே, அது உண்மை கிடையாது. அதை நான் வீடியோவோட காட்டுறேன். அந்த தவெக தொண்டர்கள் அந்த பசங்களாம் எந்த அளவுக்கு போராடினாங்க ஒவ்வொருத்தரையும் காப்பாத்துறதுக்கு அப்படின்னு நீங்களே பாருங்க.
இந்த பெண் பயங்கரமா கதறி இருக்காங்க இப்போ. ஏன்னா அவங்க குடும்பத்துல ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு. பக்கத்துல இருந்த மருத்துவமனை இருக்குல்ல, அங்க ஆம்புலன்ஸை நிறுத்த சொன்னோம். பட் அவங்க அங்க நிறுத்தாம அப்படியே அடுத்தடுத்த அடுத்த இடம்னு கடந்து போயிட்டாங்கன்னு இந்த அம்மா குற்றம் சாட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க நிறுத்த சொன்னது தனியார் மருத்துவமனையாங்க. ஆனால் அங்கே இல்லாமல் அவங்க அடுத்து கிராஸ் ஓவர் பண்ணி போயிட்டாங்களாம். கடைசியில் எங்கள் பெரிய மகன் அங்கே இறந்துட்டோன்னு இந்த பெண் ஒரு பக்கம் கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது சார்ந்து உண்மை தெரிய வரணும் அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸ் இயக்குனாங்களே அவங்க சொன்னால் மட்டும்தான் தெரியும் என்ன ஏதுன்னு. ஒருவேளை அங்கே பேஷண்ட்ஸ் அதிகமாக இருக்கு, உங்களுக்கு தகவல் கிடச்சி மாறி போனாங்களா ஹாஸ்பிட்டலு, இல்லைனா வேற எதனா இன்டென்ஷன் எடுத்துருக்குமான்றது இதுக்கப்புறம் விசாரணை பண்ணால் மட்டும்தான் இந்த குற்றச்சாட்டுக்கான முகாந்திரமும் வெளியே தெரிய வருங்க. மீசை ராஜேந்திரன் பொதுவாக விஜய் சார் விஷயம் அப்படின்னாலே அவர் சார்ந்த ரியாக்ஷனை பயங்கரமாக பல பேரும் பார்ப்பாங்க. அந்த வகையில் இவர் இப்போ என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறப்ப நெருக்கடிகள் வரதாங்க செய்யும். எம்ஜிஆர் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட ஆளுங்கட்சி சைடில் நெருக்கடி அதிகமாக கொடுத்தாங்க, அதை அவங்க சரியாக கையாண்டாங்க அப்படின்றாரு. அப்படின்னா என்ன ப்ரோ, இந்த ஸ்டாம்பேட ஆளுங்கட்சி ஏற்பாடு பண்ணதான் கேட்டீங்கன்னா பொத்தாம் பொதுவா அப்படிலாம் முத்திரை குத்திர முடியாதுங்க. திரும்ப சொல்றேன், அவ்வளோ மக்கள் உயிர்களை காவு கொடுத்து ஒரு கேவலமான அரசியல் பண்றதுக்கு எந்த கட்சியும் எந்த கட்சி தலைவர்களும் முன் வர மாட்டாங்க. அதை மட்டும் மைண்ட்ல வச்சுப்போம். விஷயம் தெரிஞ்சதும் விஜய் மருத்துவமனைக்கு வந்து பார்த்துருக்கணும். அவர் அதை விட்டுட்டு கிளம்பி சென்னைக்கு வந்துட்டாரு, இது எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, இது ரொம்ப நான் வன்மையாக கண்டிக்கிறேனோ அவர் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அவர் மேலே பிளேம் பயங்கரமாக விழுந்துகிட்டு இருக்கு விஜய் அவர்கள் மேலே. இதில் மீசை ராஜேந்திரன் தன் பங்குக்கு இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இபிஎஸ் அவர்கள் இவங்க ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட பேசும்போது ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஏங்க இது போல விஜய் சார் மருத்துவமனைக்கு வந்திருக்கலாம்னு சொல்றாங்களே, ஆனால் ஏங்க வரல, நிறைய பேர் குற்றச்சாட்டு அடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இபிஎஸ் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எந்த மனநிலையில யார் யார் இருக்காங்கன்னா தெரியாதுங்க, ஏன்னா இப்போ ஏற்பட்ட விஷயம் நடந்துருச்சு. ஸோ எல்லாரோட மனநிலை ஒரு மாதிரி உடஞ்சி போயிருக்கும்ல, ஸோ அது போல மேபி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிருக்காருங்க. ஓகேவா? உரிய பாதுகாப்பு வழங்கப்பட்டதா தெரியலன்னு அடுத்த கட்ட குற்றச்சாட்டையே முன் வச்சிருக்காரு.
சம்பந்தப்பட்டவர் வந்து அந்த மக்களை பார்க்கவே இல்லை இது வரைக்கும். நேற்று இது வரைக்கும் அவங்க கட்சி சார்பில் அவரை வந்து பார்க்கலைங்கிற ஒரு வருத்தத்தை அவங்க சொல்றாங்க.
சார், நான் சொல்றேனே, மதிப்பு பிடிக்காத விலை மதிக்க முடியாத உயிரை இழந்து இருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது. ஒவ்வொருவரும் ஒரு மனநிலையில் எப்படி இருப்பார் நமக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும், நம்முடைய இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் மனித உயிர் முக்கியம்.
இந்த ஸ்டாம்பீடு ஈவெண்ட்டை பார்க்குறப்ப என் மைண்டு உடனே கனெக்ட் ஆன விஷயம் இந்த ரேவந்த் ரெட்டி வர்சஸ் அல்லு அர்ஜுன் ஞாபகம் இருக்கா? நம்ம அதை பற்றியே அந்த அளவுக்கு கான்டென்ட்ஸை மேக் பண்ணியிருந்தோம். அப்போ அதை பற்றி ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி போட்டிருந்தோம். அதோட சிமிலாரிட்டி இங்கே நல்லாவே பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு கேட்குறீங்களா? தெளிவாக சொல்கிறேன்.
அந்த ரேவந்த் வர்சஸ் அல்லு அர்ஜுன் விவகாரம் ஆரம்பிச்சதுல அந்த கூட்ட நெரிசல் படம் ரிலீஸை முன்னிட்டு ஆக்சுவலாக அந்த நெரிசலுக்கான ஸ்பார்க்கு அல்லு அர்ஜுன் வந்துட்டாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கிரியேட் ஆச்சு. அவ்வளோ மக்கள் கூட்டம், குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அம்மா திரும்ப அதை ரிமெம்பர் கூட பண்ண முடியல மக்களே, அவ்வளோ மோசமான காட்சிகளை பார்த்துருந்தோம் அந்த டைம்ல. ஸோ அங்கே அல்லு அர்ஜுன் வந்துட்டாருன்னு தெரிஞ்சது கூட்ட நெரிசல் ஹெவியாச்சா. இங்க கரூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் வர்றாரு வந்துட்டாருன்னு தெரிஞ்சதுன்னா கூட்ட நெரிசல் ரொம்ப பீக்குக்கு போச்சு. ஆனா அதை விட இதுதாங்க வேர்ஸ்டான ஒரு இன்சிடென்ட்டு. அங்கே நடந்ததை விட தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறதா ரொம்ப வேர்ஸ்டான இன்சிடென்ட்டு. சமீபத்தில் தற்செயலாக நடந்த விஷயம்தான். ரேவந்த் அவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் ஒரு ஈவெண்ட்ல ஒன்னா கலந்துக்கிட்டு இருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக சமீபத்தில் தற்செயலாக ஒரு விஷயமும் நடந்துச்சு. இப்போ நான் கனெக்ட் பண்ணி சொல்றேன்ல ஸ்பார்க் சார்ந்து ரெண்டு இன்சிடென்ட்ஸ்க்கும். தற்செயலாக சமீபத்தில் இந்த ரெண்டு சிஎம் ஒரு ஈவெண்ட்ல சந்திச்சுட்டு இருந்தாங்க. ஒரு கல்வி சார்ந்த ஈவெண்ட் தான், தமிழ்நாடு கல்வியில டாப்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த ஈவெண்ட் முடிஞ்ச கையோடு இப்போ அந்த நெரிசல் சார்ந்து இவ்வளோ பெரிய அனர்த்தத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படிலாம் தற்செயலாக ஒன்று அமைது பார்த்தீங்களா? ஓகே, பவன் கல்யாண் ஆந்திராவோட துணை முதலமைச்சர், அவர் என்னென்ன சொல்றாருன்னா, ரொம்ப துரதிருஷ்டவசமான நிகழ்வுங்க இந்த ஸ்டாம்பேடு, குழந்தைகளை இறந்துருக்காங்களே, இதுதாங்க வேதனையோட உச்சம். சிறந்த சிகிச்சை அளிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசை நான் கேட்டுக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு அவர் சைட்ல இருந்து. அப்புறம் திருமாவளவன் அவர்கள், இவங்க என்ன தெரியுமா கோரிக்கை முன் வச்சிருக்காங்க, இத்தனைக்கும் ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கவங்க உயிரிழந்த குடும்பத்துக்கு தலா 50 லட்சம் ரூபாய் வழங்கணும்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அது தமிழ்நாடு அரசு கையில மட்டும் இல்லை, இந்த அல்லு அர்ஜுன் விவகாரத்திலே பாத்தீங்களா, அல்லு அர்ஜுன் சொன்னார் பாருங்க, உயிரிழந்தவங்க குடும்பம் சார்ந்து அவர் என்ன பண்ண போறார், நிதி உதவி, படிப்பு செலவு ஏத்துக்கிறது, இன்னும் பல விஷயம் அனௌன்ஸ் பண்ணாரு. அதெல்லாம் பண்ணியும் அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாரா, கஸ்டடியில் எடுக்கப்பட்டிருந்தாரா? ஓகே, ஸோ இப்போ அவர் கேட்டிருக்காருன்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்து மட்டும் இல்லை, விஜய் சார் சைட்ல இருந்தும் கண்டிப்பா நிவாரணம் அனௌன்ஸ் பண்ணி ஆகணும். இதைத்தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் அவங்களால பண்ண முடிஞ்ச இந்த ஒரு விஷயம் தான், அதையாச்சும் பண்ணணும்னு சொல்லி கேட்கிறோம். ஏன்னா உயிரிழந்த ஒரு குடும்பத்தினர் அப்படி வாயில வழுத்துல அடிச்சிட்டு இருக்காங்க, அதை சார்ந்து நியாயம் கிடைக்க வேணாமா என்ன? அஞ்சலிக்காக கரூர்ல இன்னைக்கு முழுக்க கடைகள் அடைக்கப்பட்டிருக்குங்க. இன்னைக்கான அப்டேட் இதுதான், ஃபுல்லா கடைகள் அடைச்சிருக்காங்க. பிரார்த்திப்போம், கரூர் வணிகர்கள் இருக்காங்கள அவங்களும் சேர்ந்த மக்கள் நாம எல்லாருமும் பிரார்த்திப்போம். சத்யராஜ் அவர்கள், அவரு தன்னோட மகள் சார்ந்த அரசியல் எதிர்காலத்துக்காக ஆளுங்கட்சி சார்ந்த அதிகமான ஒரு நல்ல சார்பு பக்கத்தை எடுத்திருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு, விடுங்க. ஆனா இப்ப அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க, பாடல் வரிகள் மூலமாவே விஜய் அவர்களுக்கு லிட்டரலா அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அந்த அட்வைஸ் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில ச்சே அப்படின்னு ஆதங்கமா அந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ இப்ப பல பேர்ல ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்கு.
கரூரில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு என் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். சிந்திச்சு பார்த்து செய்கிய மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சு தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ.
ச்சே!
மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். சனியோட பயணம் மரண வாகனம் அப்படின்னுலாம் விஜய் சாரோட அந்த ஈவெண்ட் இருக்குல்ல, பரப்புரை கூட்டம், இதுக்கு சனியோட பயணம்னு பேரை வச்சாங்க. மரண வாகனம் அப்படின்ட்டு அவர் வர்ற பிரச்சார வாகனம் இருக்குல்ல, அதுக்கு இந்த பேரை வச்சாங்க. ஆக்சுவலாக இப்போ இருக்க டிஜிட்டல் ஏரால இது போல வார்த்தைகளை தேடி கண்டுபிடிச்சி அதை ஹேஷ்டேகாக கிரியேட் பண்ணி அதை ட்ரெண்டிங்கில் வச்சு நெகட்டிவிட்டி ஈஸியாக ஸ்ப்ரெட் பண்ண முடியும். ஆக்சுவலாக இந்த நெகட்டிவிட்டி இப்போ உச்சத்தில் இருக்குங்க. நாங்கள் அன்றைக்கே சொன்னோம் பார்த்தீங்களா, இது நடந்துருச்சு அப்படின்னு பல பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அன்னைக்கு இன்னொரு விஷயமா பல பேர் சொன்னாங்க, இது போல ஒரு அசம்பாவிதம் நடக்கணும்னு தான் பல பேர் காத்துக்கிட்டு இருக்கிறதா. அப்போ அதையும் நம்ம எப்படி விவாதமாக பண்ண முடியும்? எதுக்கு இந்த நேரத்தில் இது போல விவாதம்னு தெரியலங்க. ஆக்சுவலாக இந்த ரெண்டு ஃப்ரேசஸ் இருக்குல்ல, இந்த பேரையில நீக்கணும் அப்படின்னா விஜய் அவர்கள் இதுக்கப்புறம் ரொம்ப கடுமையாக முயற்சிக்கணும். சில பேர் சொல்றாங்களே, அவர் அரசியல் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாரு அவ்வளோதான் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சினிமா கரியர் போதும், அரசியலுக்கு வந்துட்டேன்னு சொன்ன ஒரு ஆள் அவர் இவ்வளோ சீக்கிரம் பேக் அடிக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இது மன ரீதியாக எல்லாருக்கும் ஒரு துவண்டு போகிற மைண்ட் செட்டை கொடுத்துருவாங்க. நமக்கு மட்டும் இல்லை, இப்போ பிளேம் விழுந்திருக்குல்ல விஜய் அவர்கள், அவருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆனால் உடஞ்சி ஒரு மூலையில் உட்காந்துடலாம் கூடாது. வாங்க வெளியே வந்து ஃபேஸ் பண்ணுங்க. அரசியல் ஆரம்பம் தான் இது எல்லாமே. இதுக்கப்புறம் பல விஷயங்களையும் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். எண்ட் ஆஃப் the டே இவரால் முடிஞ்ச பேருதவின்னு அந்த இறந்தோர் குடும்பங்களுக்கும் சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்களா அவங்களுக்கும் ஏதாவது பண்ண முடியும்னா அது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு ஒரு பண்ணணும். அதான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். என் மனசு ஒரு வினா இருக்கு, அதுக்கான பதில்களே முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் அறிவு பண்ணுங்க. உயிரை பணையம் வச்சு ஒருத்தரை போய் நேரில் பார்க்கணும்னு அவ்வளோ பேர் குதிக்கிறீங்களே, இந்த நேரத்தில் ப்ளேம் பண்ணுற நினைக்காதீங்க மக்களே. இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ அதை பற்றி பேசலை, ஆனால் இதுக்கப்புறமா பேசாமல் இருந்தா எப்படி? எதுக்காக இது? இது நம்ம எல்லா விஷயங்களையும் சொல்கிறோம். இந்த ஆர்சிபி சார்ந்த ஒரு அனர்த்தம் நடந்துச்சு பாருங்க, அதுக்கு முன்னாடிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்பயும் சொன்னோம், இப்பயும் அதை தான் சொல்கிறோம். பிடிச்ச நடிகர் இருக்காரா, அவரை பார்க்கறது சேஃபான இடமா, அதை தெரிஞ்சுக்குங்க. சேஃப் இல்லை, 1% சேஃப் இல்லைன்னு தெரிஞ்சாலும் போகாதீங்களே. அதை ஒட்டி எனக்கு இந்த ஹீரோ பிடிக்கும், எனக்கு இந்த பொலிட்டிஷியன் ரொம்ப பிடிக்கும், எதுக்கு நீங்கள் உயிரை பணம் வச்சுட்டு இருக்கீங்க? ஏன்னா ரிஸ்க் எடுக்கிறது நீங்கள், அந்த நடிகரோ தலைவர்களே கிடையாது. அவங்க வாகனம் வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க, ஆனால் போக போகிறது உங்களோட உயிர் தான். வீட்டில் நீங்கள் மட்டும் தான் சம்பாதிச்சு போகிற ஒரு ஆள்னா இது போல கூட்டத்தில் போயிட்டு நீங்கள் செத்தே போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குடும்பத்தை யார் பார்த்துப்பா? இதை யோசிக்கணும் மக்களே. ஆக்சுவலாக இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பட் இதுக்கப்புறமா பொறுமெல்லாம் காக்க முடியல. ஒரு ஒரு முறை இது போல யாராவது உயிரிழந்துட்டு அதுக்கப்புறம் குடும்ப வாயிலே வயிற்றுல அடிச்சுட்டு அழும்போது பார்க்க அவ்வளோ வயிறு எரியுது, எதுக்கு இது போல நடந்துக்கணும் அப்படின்ட்டு. ப்ளீஸ் இதுக்கப்புறமாச்சும் இது போல கூட்டம் அதிகமாக சேர்ற இடம் தெரிஞ்சால் தயவு செஞ்சு போவாதீங்க, தயவு செஞ்சு போவாதீங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.